என் சார்பா நீங்க போங்க, ஸ்டாலினிடம் முக்கிய பொறுப்பை கொடுத்த மோடி, சாக்காகி நின்ற எடப்பாடி பழனிசாமி. நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் சென்னையில் காலமானார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் இரங்கல் தெரிவித்தார். பல்வேறு அரசியல் தலைவர்களும் தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்தினர். ஆனால் பிரதமர் மோடி நேரில் வந்து அஞ்சலி செலுத்தவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு தஞ்சாவூரில் பிறந்தவர் மறைந்த இல கணேசன். சிறு வயதிலேயே தந்தையை இழந்து பின்னர் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் ஈர்ப்பு கொண்டு அதில் பணியாற்றினார். ஆர் எஸ் எஸ் அமைப்பின் முழுநேர செயல்பாட்டாளராக இயங்க ஆரம்பித்தார். திருமணமே செய்து கொள்ளாமல் பொது வாழ்விற்கு தனது வாழ்வை அர்ப்பணித்த இல கணேசன் பாஜகவில் இணைந்து செயலாற்றினார். தீவிர ஆர் எஸ் எஸ் பாஜகக்காரர் என்றாலும் கூட மோடி நேரில் வர முடியவில்லை. இந்த நிலையில் பிரதமர் சார்பில் இல கணேசனுக்கு மரியாதை செலுத்த முதல்வர் ஸ்டாலினை டெல்லி கேட்டுக் கொண்டுள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பிரதமர் மோடி சார்பில் இல கணேசனுக்கு ஸ்டாலின் மலர் வளையம் வைத்ததை மற்றும் நேரில் அஞ்சலி செலுத்தியதை எடப்பாடி உள்ளிட்ட அதிமுக தலைவர்கள் ரசிக்கவில்லை. மோடி ஏன் ஸ்டாலினிடம் இந்த செயலை சொல்ல சொல்லியிருக்கார்? வேண்டுமானால் கூட்டணி தலைவரிடம் என்னிடம் கொடுத்திருக்கலாம், அல்லது கட்சி தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் கொடுத்திருக்கலாம், அல்லது மூத்தவர் மத்திய இணையமைச்சர் என்ற முறையில் எல் முருகனிடம் கொடுத்திருக்கலாம். மோடி ஏன் ஸ்டாலினிடம் இந்த செயலை செய்ய சொன்னார்? டெல்லியில் என்ன நடக்கிறது என விசாரிக்குமாறு அதிமுக எம்பி சி வி சண்முகத்தை எடப்பாடி கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதேபோல பிரதமர் சார்பில் ஸ்டாலின் மரியாதை செலுத்தியதை பாஜகவிலும் பலர் விரும்பவில்லை. பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் முருகனை பிரதமர் சார்பில் மரியாதை செலுத்த வைத்திருக்கலாம் என்ற ஆதங்கம் கமலாலயத்தில் எதிரொலிக்கிறது. முருகனுக்கு கூட இதில் அதிருப்தி என்கின்றனர். இதனால் மோடியும் ஸ்டாலினும் நட்பாகிவிட்டார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.